Hi friends, வணக்கம். பெண்களும் மென்சுரல் சைக்கிள், அவங்களோட பீரியட்ஸ் இல்லைன்னா மாதவிடாய் நாட்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு ரோலர் கோஸ்டரில் ரைட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமான டைமாக இருக்கும், வருது அப்படின்னு நினச்சாலே பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து ஜஸ்ட் லைக் that எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக அவங்களுக்கு அந்த நாட்களை கடந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் இன் பிட்வீனில் எனக்கு அப்படி ஜஸ்ட் லைக் தட்டும் இல்லை, ரோலர் கோஸ்டர் மாதிரி பயமும் இல்லை, இன் பிட்வீன் ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே பொதுவாக இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு ஏற்படுற ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆன ப்ரொஜெஸ்ட்ரானில் வர்ற சேஞ்சஸ், ஈஸ்ட்ரோஜனில் அவங்களுக்கு ஏற்படுற சேஞ்சஸ், இதனால பொதுவாக அந்த டைமில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற சிம்டம்ஸ் என்னவா இருக்கும்? ப்ளோட்டிங் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் ஃபுல் பாடியே ஹெவியாக இருக்குன்னு நினைக்கலாம். பிரெஸ்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும், பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆன்சைட்டி மாதிரி இருக்கும், இந்த மாதிரி மூட் ஸ்விங் ஆகும். இப்படி நிறைய, நான் ஒரு சிலர் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய பேர் நிறைய விதமான ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அந்தந்த ப்ராப்ளம்ஸை பொறுத்து நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க, ரொம்ப சிவியர் பெயின் இல்லைனா ஓகே ஓகே, இல்லைனா ஜஸ்ட் லைக் that ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டகரியில் உங்களை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வருவோம், பீரியட்ஸ் டைமில் Exercise பண்ணலாமா பெண்கள், அதுதான் டாபிக். ஸோ எதுக்காக ஃபர்ஸ்டே கேட்டகரைஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் எந்த கேட்டகரின்னு பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறோன்னா, ஜஸ்ட் லைக் that எல்லாருக்குமே ஒரே இது பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பொருந்தவே பொருந்தாது. ஸோ உங்களுக்கு உங்களோட உடல் அமைப்புக்கு தகுந்தாப்புல எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. தாராளமாக நீங்கள் உங்களோட எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஜஸ்ட் 4 நாள் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே என்னோட பீரியட்ஸ் வந்துருச்சு, அதனால நான் ஒரு 4-5 நாள் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணும், ஏன்னா Exercise பண்ணக்கூடாதாமே பீரியட்ஸ் டைம்ல அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஒரு பெயின் இல்லாதவங்க கூட இந்த ஒரு டவுட்டா இருக்கு அப்படின்றனால செய்யாம ஒரு பிரேக் எடுத்துட்டு பண்ணுவாங்க. அதுக்கு மோஸ்ட்லி நம்ம நினைச்சுக்கிற ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாம் உள்ள லேடிஸ் அவங்களாம் எல்டர்ஸ்லாம் பார்த்தா அவங்க வீட்டு வேலை எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தவங்க பீரியட்ஸ் டைம்லனா ஒரு குக்கிங் கூட பண்ணாம தனியா இருந்த மாதிரியெல்லாம் படத்துல பாக்குறோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம வீட்டில் மேபி எல்டர்ஸ்லாம் அப்படி சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு டவுட் இருக்கு, அதனால தான் பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கு அவங்க செஞ்ச ஒரு லைஃப் ஸ்டைல் வேலையும் நம்மளோடதையும் மேட்சே பண்ண முடியாது. ஸோ அவங்களோட ரொம்ப தூரத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், இல்லைன்னா விறகு இந்த மாதிரி வெயிட் எதையாவது தூக்கிட்டு நடந்துட்டு வந்திருக்கலாம், மாவு அரைச்சதுலேருந்து எல்லா இதையுமே அவங்களோட வேலை செய்யறதுங்கிறது ஃபிசிக்கலி ஃபுல் வேலை செய்கிற அந்த பேட்டர்னுக்கும் நம்மளோட இப்போ உள்ள டே டு டே வேலையிலலாம் அந்த மாதிரி எதுவுமே ஒரு 50% கூட நம்ம அது மாதிரி செய்கிறோமாங்கிறது இல்லவே இல்லை, செய்யறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களோட கம்பேர் பண்ணிட்டு அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்களே அது மாதிரி நமக்கும் ரெஸ்ட் வேணுமான்னு அவசியமே இல்லை, யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் உங்களை ஜஸ்ட் லைக் that கேட்டகரியில் இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன வேணாலும் எக்ஸசைஸ் செய்யலாம். ஜஸ்ட் என்ன வேணால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ரொம்ப பெரிய ஒரு பிகினர் லெவல் ஹை இன்டென்சிட்டிலெல்லாம் செய்யாதவங்க அந்த டைமில் போய் ஹை இன்டென்சிட்டி எக்ஸசைஸை ஒரு வெயிட்டை தூக்கி இது ட்ரை பண்ணட்டுமான்னு ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தலைகீழ நிற்க போகிற இன்வர்ஷனில் உள்ள யோகா போஸ் போய் செய்யணும், பிளட்டு தலைகீழ வர்ற மாதிரி உள்ளதை போய் ட்ரை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ண முடியுமோ உங்கள் உடல் வாகுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை நான் நல்ல ப்ரோ, என்னால் எது வேணாலும் செய்ய முடியும், நான் நல்ல அட்வான்ஸ் லெவலில் இருக்கேன், என் பாடியும் எனக்கு ஒத்துழைக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஸ்டில் வேணால் அந்த இன்வர்ஷன் போஸ்டில் உள்ள யோகா, சிரசாசன் இந்த மாதிரி உள்ளதை மட்டும் வேணால் நீங்கள் ஒரு 1 or 2 days avoid பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். அதர் தேன் that நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கிற ஒரு சைக்கிளாக இருக்கும் என்னோடதுன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் ஜஸ்ட் இருந்தாலுமே எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இருக்கிற விட, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறத விட, நீங்களுமே ஜஸ்ட் ஒரு அவுட்டோர் வாக்கிங் போனீங்கன்னா கூட you feel better. அந்த மூட் ஸ்விங் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகலாம். இல்லைன்னா ஜஸ்ட் ரொம்ப மைல்டாக உள்ள யோகா ஸ்ட்ரெச்சஸ் எவ்வளோ முடியுமோ ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷன்ல எல்லாம் எதுவுமே ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்யும்போது கூட அது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராக இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ சுரக்கிற எக்ஸசைஸ் பண்ணும்போது சுரக்கிற எண்டோஃபின்கிற ஹார்மோன் ஒரு நேச்சுரல் பெயின் கில்லராகவே இருக்கிறனால அது உங்களுக்கு ஒரு சம் எக்ஸ்டென்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக டேப்லெட் ஏதாவது பெயின் கில்லர் எடுத்துக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் மேபி அதோட டோஸ் கம்மி பண்ணுறக்கோ, ஃப்ரீக்வன்சியை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு இடைவெளி அதிகமாக விட்டு எடுத்துக்கிற மாதிரி இதில் ஏதாவது சேஞ்சஸ் வரலாம். நீங்கள் எக்ஸசைஸையும் அந்த டைம்லையும் இன்க்ளூட் பண்ணும்போது. ஈவன் முதல்ல எனக்கு பெயினே இருக்காது, சடனாக இந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலர் சைக்கிளில் பெயின் இருக்குது அப்படி கூட நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ எல்லாமே எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்டேபிளாக போயிடாது. ஸோ அந்தந்த சைக்கிளுக்கு தகுந்தாப்புல அந்த டைமில் உங்களோட பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பெரிமெனோபாஸ் அந்த மாதிரி டைமில் வருது, ரொம்ப ஒரு கேப் விட்டு வரும்போது ரொம்ப ஹெவி ஃப்ளோ இருக்குது, 3 months 4 monthsக்கு அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் வரும்போது டெஃபினட்டாக உங்களோட பாடி கண்டிஷனுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் தான் செய்யலாம்னு சொல்லியிருக்கீங்களே, நான் தான் செஞ்சிருக்கேனே முதல்ல ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட நான் சூப்பராக எல்லாம் செஞ்சிருக்கேன், அதனால நானும் இப்போ கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு ட்ரை பண்ண வேண்டாம். சிம்பிள் கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக செய்யலாங்க, செய்யக்கூடாதுங்கிற பயத்தில் நீங்கள் உட்காந்துருக்க வேண்டாம். ஆனால் என்ன செய்யணுங்கிறத உங்களோட பாடி, உங்களோட பிளட் ஃப்ளோ எவ்வளோ இருக்குது, பெயின் என்ன இருக்குது, முதல்ல சொன்ன சிம்டம்ஸில் என்னெல்லாம் இருக்குது, நீங்கள் எப்படி செய்ய முடியுங்கிறத தெரிஞ்சு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிட்டு தாராளமாக பண்ணலாம். இது ரிப்பீட்டடாக அடிக்கடி சேனலில் நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குற கேள்வியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம இதுக்கு முன்னாடியும் கூட வீடியோ பண்ணியிருக்கோம். இதில் ஸ்டில் அகைன் இந்த டவுட்டை நிறைய பேருக்கு இருக்கிறனால கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு குட்டி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.